நண்பர்களே வணக்கம். நம் பக்தி சிந்தனா சேனல் மக்களின் நன்மதிப்பையும் வரவேற்பையும் நன்கு குறைவர பெற்று வருகிறது என்பதை தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் கடந்த ஒரு மாத காலமாக ஒரு சில வேலைப்பளுவின் காரணமாக தொடர்ந்து வீடியோக்களை வெளியிடுவதில் சிறிது கால தாமதமாகிவிட்டது. ஆயினும் நல்ல கருத்துக்களுடனும் புது புது செய்திகளை வெளியிட நான் முயற்சிகள் எடுத்துக்கொண்டுதான் வருகிறேன். நம் பக்தி சிந்தனா சேனலின் நோக்கமே மக்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை புகட்டும் ஆன்மீக விஷயங்களை கொண்டு செல்வதும் பக்தியை ஊட்டும் விதமான வீடியோக்களை பகிர்வதுமே ஆகும். எனவே நண்பர்களே, நம் பக்தி சிந்தனா சேனலின் வீடியோக்களை தவறாமல் கண்டு தங்களின் முழு ஒத்துழைப்பையும் நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் நாம் நம் பக்தி சிந்தனாவில் இதுவரை இருபத்தி மூன்று அதிகாரங்களில் உள்ள இருநூற்றி முப்பது குறட்பாக்களின் பொருளை அறிந்து ஆராய்ந்துள்ளோம். இன்றைய வீடியோ எண் எண்பத்தி எட்டின் மூலம் திருக்குறள் அதிகாரம் எண் இருபத்தி நான்கு புகழ் என்ற தலைப்பில் திருவள்ளுவர் தம் பத்து குறட்பாக்களை மக்களுக்கு எத்தகைய கருத்துக்களை கூறியுள்ளார் என்பதை காண்போம் வாரீர். குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி ஒன்று. ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழன்றி மனிதருக்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. அதாவது கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. Giving something to others who are in need of it and getting புகழ், that is fame, through that attitude are the ones required in everyone's life. Other than fame, there is no earning for the Jivan. For one's life, the good actions of Edal, that is offering something to others, and the fame which he got for that attitude are required, and without this there is no earnings for Jivans. As these qualities only will go with Jivan at the end of each one's life, these are treated as earnings. குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. உரைப்பார் உரைப்பவையெல்லாம் இரப்பார்கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழே ஆகும். சொல்வார் சொல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. அதாவது போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழை குறித்தே அமையும். One who speaks all praising words are all only about the quality of someone who helps others in their needy times. Whatever words spoken by people are all about the help rendered by someone to others when they need it. That is about the greater qualities of their helping tendency.
குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி மூன்று. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலைநிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. தனக்கு இணை இல்லாததாய் உயர்ந்ததாய் விளங்கும் புகழே அன்றி அழியாமல் நிலைத்து நிற்கும் வேறொன்றும் இவ்வுலகத்தில் இல்லை. அதாவது ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. One which is not equivalent to anything and is long standing is nothing but Pugazh, and there is no such other things equivalent to such greatness. One which is indestructible and stands longer is nothing other than Pugazh, that is fame in this world. குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி நான்கு. நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரை போற்றுமே அல்லாமல் தேவரை போற்றாது. தன்னில் வாழும் அறிஞரை போற்றாது போற்றாமல் இந்த நிலவுலகில் நெடும் புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணும். இனி வரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. The fame which one has got for the great work done by him to others will be praised in the higher world also instead of praising the devas. If one has done a greater work which stands longer in this earth and gives Pugazh to him, he and his work will be praised by Vanulagu, that is world of higher status, instead of praising even Devas. குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி ஐந்து. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கல்லால் அரிது. புகழுடம்பு மேம்படுதலாகும் வாழ்வில் கேடும் புகழ் நிலை நிற்பதாகும் சாவும் அறிவில் சிறந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு இல்லை. பூத உடம்பின் வறுமையை புகழுடம்பின் செல்வம் ஆக்குவதும் பூத உடம்பின் அழிவை புகழுடம்பின் அழியாத்தன்மை ஆக்குவதும் பிறர்க்கு ஈந்து தாம் மெய் உணர்ந்து அவா அறுத்த வித்தகருக்கு ஆகுமே அன்றி மற்றவருக்கு ஆவது கடினம். துன்பங்களுக்கிடையே கூட அவற்றை தாங்கும் வலிமையால் தமது புகழை வளர்த்து கொள்வதும் தமது சாவிலும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றல் உடையவர்க்கே உரிய செயலாகும். While keeping this body in tough times of evils also, whoever adds Pugazh to that body by doing some great services to the poor people are the ones who deserves it, and for the others it is very difficult. It is possible only for those who by their good actions of doing service to poor people earn fame for their body, which is destructible any time, and it is difficult for others. குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி ஆறு. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு துறையில் முற்பட்டு தோன்றுவதானால் புகழோடு தோன்ற வேண்டும். அத்தகைய சிறப்பு இல்லாதவர் அங்கு தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே நல்லது.
பிறர் அறியுமாறு அறிமுகமானால் புகழ் மிக்கவராய் அறிமுகமாகுக. புகழ் இல்லாதவர் உலகு காண காட்சி தருவதிலும் தராமல் இருப்பதே நல்லது. அதாவது எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும். இயலாதவர்கள் அந்த துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. Those who are born be the people to earn புகழ் out of their actions shown with excellence. If they are not able to take such actions, it is better for them not to get born. It is better to take birth for getting புகழ், that is fame, by doing good to others, et cetera. And if it is not possible, instead of being born, it is better not to get born. குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி ஏழு. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? தமக்கு புகழ் உண்டாகுமாறு வாழ முடியாதவர் தம்மை தாம் நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்றவரை நொந்து கொள்ள காரணம் என்ன? புகழ் பெருகுமாறு வாழ முடியாதவர் அதற்கு காரணம் தாமே என்று தம்மீது வருந்தாமல் தம்மை இகழ்வார் மீது வருத்தம் கொள்வது எதற்காக? அதாவது உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்காக? One who is living without earning புகழ், that is fame, instead of blaming him, what is the use of blaming others who are insulting him for his faults? What is the use of blaming others instead of blaming himself for not earning புகழ், that is fame, by doing some great work? குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி எட்டு. வசையன்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். தமக்கு பின் எஞ்சி நிற்பதாகிய புகழை பெறாவிட்டால் உலகத்தார் எல்லாருக்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். புகழ் என்னும் பெரும் செல்வத்தை பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். தமக்கு பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழை பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். One which exists even after death in one's life is only புகழ், that is fame, earned by him. If one has not earned that புகழ் in his life while living, the wise people will blame that it is great பழி, that is sin for him in his life. If one has not got புகழ், that is fame, in his life, the Arignars, that is wise people, will say that it is a great பழி, that is disgrace for him in his life. குறட்பா எண் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் பெறாமல் வாழ்வை கழித்தவருடைய உடம்பை சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். புகழில்லாத உடம்பை சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். அதாவது புகழ் எனப்படும் உயிரில்லாத வெறும் மனித உடலை சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். The land, while holding the body which has not earned any புகழ் in its life, is treated as the one which has no produce. The land which holds the body without earning புகழ் is equivalent to the one which is dry without growth and not producing anything. குறட்பா எண் இருநூற்றி நாற்பது. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். தம்மீது பழியின்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழின்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். Those who have not earned pazhi are the people who live in this world. Those who have not earned புகழ் are treated as the ones who are not living though live with their mere presence. Those who lived without earning pazhi, that is blame from others in their life, are the ones who really live. And those who are not earning புகழ் are the ones who are not really living their life though they live with presence of body. நண்பர்களே, அனைத்து நூல்களிலும் காணப்படும் சிறந்த அறங்களை தேர்ந்தெடுத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பொதுப்படையாக வழங்கும் தனது இயல்புக்காக திருக்குறள் ஆசிரியர் அறிஞர்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறார். பைபிளுக்கு அடுத்தபடியாக உலக மொழிகளில் அதிகம் மொழிபெயர்க்கப்பெற்ற நூல் திருக்குறள். இந்த திருக்குறளில் பல அரு அரிய கருத்துக்களை மக்களுக்கு முக்காலத்திற்கும் பயன்படும்படி எவ்வளவு அழகாக திருவள்ளுவர் யாத்து நமக்கு தந்திருக்கிறார். நாமும் இவற்றை படித்து அறிந்து பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.